Spotlight நேயர்களுக்கு வணக்கம். கே ஏ செங்கோட்டையன் தமிழக வெற்றி கழகத்திலே இணைந்து புதியதாக ஒரு பதவியை பெற்றிருக்கின்றார். தமிழக தவெக நிர்வாக குழு ஒருங்கிணைப்பாளர் என்ற பதவி அவருக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. உத்தம யோக்கியது நாட்டை பேசிக்கிட்டு இருந்த செங்கோட்டையன் நீ அங்க போய் சேர்ந்ததுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆவி மன்னிக்காது, புரட்சி தலைவி ஜெயலலிதா ஆவி மன்னிக்காது. கோபியில நீதான் செங்கோட்டையன் கோபி கோட்டையை கட்டி ஆள்றான்னு சொல்றதுக்கு உனக்கு பின்னால வர்றதுக்கே ஆள் கிடையாது. நீங்க எதற்காக இப்ப போய் நீங்க தாவேக்காவில் சேர்ந்துருக்கீங்கன்னு சொல்லி சொன்னாக்க, வர்ற முப்பதாம் தேதி அன்னைக்கு கோபியில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டமன்ற எதிர்கட்சி தலைவரும் அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்களும் அங்கே ஒரு மாநாட்டை நடத்துகின்றார். வருகின்ற முப்பதாம் தேதி முப்பதாம் தேதி அன்னைக்கு உனக்கு ஊருக்குள் இருக்கிறதுக்கு யோக்கியது கிடையாது. அதற்காக வேண்டி நீங்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து தமிழ்நாட்டை நிறுத்துறான்னு கட்சிக்கு போய் சேர்ந்தவனும் மானம் கட்டவன், சேர்த்துனும் மானம் கட்டவன். அவன் உத்தம யோகினா உட்காந்துட்டு இருக்கான். அங்க இருக்கிற நிர்மல் குமார்ல இருந்து ஆதவ் அர்ஜுனன் வந்து ராஜ்மோகன்ல இருந்து உள்ள எல்லாம் நேர்மையானவன் இருக்க உட்கார்ந்துட்டு இருக்காங்களாங்க. நீ போய் சேர்ந்தா என்னமோ தமிழகமே ஸ்தம்பிச்சு போயிருங்கிற மாதிரி நீங்க அங்க போய் சேர்ந்துருக்கீங்க. நீங்க உங்களுக்கு பின்னால வர்ற எடப்பாடி பழனிசாமியால் நீக்கப்பட்டவர்களை தவிர வேறு யாரும் உன்னோடு வந்து அங்க கட்சியில் இணைகிறதுக்கு தயாராக இல்லை. உள்ளூர்ல விலை போகாத நீங்க இன்னைக்கு பனையூர்ல போய் விலை போறீங்களா? நீங்க நீ தமிழகம் முழுவதும் அப்படியே சுற்றுப்பயணம் வந்துட்டீங்கனாக்கா உங்களுக்கு வந்து எல்லாரும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டை கட்சி விரும்பி எல்லாம் உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்க நினப்புலதான் நீங்க அங்க போய் சேர்ந்துருக்கிறீங்க. உங்களை கட்சியில நீக்கினார் எடப்பாடி. உங்களை ஒரு நாய் சீன்ற காலில் கோவிலேயே ஒருத்தர் ஒரு போராட்டம் நடத்தி கட்சியில செங்கோட்டையை நீக்கினதுக்கு தப்புன்னு சொல்றதுக்கு அந்த அளவுக்கு கூட கட்சியில வச்சிருக்காத ஆள் நீயே. உன்னால் பயன்பெற்றவன் கட்சியில வந்து தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னாக்க எண்ணிக்கையில மிக மிக குறைவுதான். நீங்களும் என்னென்னமோ டிராமா நடத்தி பார்த்தீங்க. நீங்க பிஜேபியில் போய் எடப்பாடி பழனிசாமி பிடிக்க போடலாம்னு பார்த்தீங்க. நீங்க அங்க முடியலன்னு சொல்லி போட்டு ஒடியாந்துட்டீங்க. நீங்க அதற்கு பின்னால தேவர் குரு பூஜையில போய் சேர்ந்து நாங்கெல்லாம் ஒன்னா இருக்கிறோம், சசிகலாவும் ஓபிஎஸும் டிடி தினகரெல்லாம் ஒன்னா இருக்கிறோம், நாங்க கொண்டு எடப்பாடி பழனிசாமி ஆட்டி பார்க்கலாம்னு பார்த்தீங்க. நீங்க அங்க போய் உங்க நிலைமை என்னாச்சு? அவரை கட்சி விட்டு நீக்கினார். கட்சி அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து போய் நாசமா போனதா மிச்சம். நீங்க செல்லா காசான செங்கோட்டையன் இன்னைக்கு அந்த கட்சியில போய் சேர்ந்துருக்கானாக்க சேர்த்துணுன்னு இருக்க, சேர போனவனுக்கு இருக்க.
உங்களால் அங்க போய் சென்று அதிமுகவை ஆட்டி அசைச்சு பார்க்க கூட முடியாது. நீங்க போய் அங்க சேர்ந்ததுக்கு தமிழக வெற்றி கழகத்துல நீங்க வெற்றி வாய்ப்பு தேடி கொடுத்துருவீங்களா? நீங்க ஆவுன்னா சொல்றாங்க, உட்கார்ந்து இருந்துகிட்டு செங்கோட்டை புரட்சி தலைவர்களுக்கு ரோட்டை போட்டு கொடுத்தாரு, த ஊரு வர சுற்றுப்பயணத்துக்கு இங்க போனாரு அங்க போனாருங்கிற மாதிரி சொல்லி ஒரு பொருள் ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி வச்சிருக்கிறீங்க நீங்க. அதையே அங்க இருக்கவனால சொல்லிட்டு இருக்கிறார், இவர் தான் ஜெயலலிதாவை வழி நடத்தினாரு. எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சர் ஆனதுக்கு பிற்பாடு இன்னைக்கு திமுகவில் இருக்கக்கூடிய நகர்ப்புற வளர்ச்சி அமைச்சர் முத்துசாமி அவர்களை போக்குவரத்துறை மந்திரியாக்கினார். அவர்தான் தமிழ்நாடு முழுக்க எம்ஜிஆர் அவர்களுக்கு ரூட்டுக்கு ஒவ்வொரு பிரச்சாரத்துக்கு போறதுக்கு முன்னாலே போய் இந்த இடத்துல பேசலாம்னு சொல்லி வழிவகுத்து கொடுத்தவர் முத்துசாமி அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல முத்துசாமி அவர்கள் சேவலும் ரட்டப்புறா ஒண்ணு சேர்ந்த பிற்பாடு அவரு பவானி தொகுதியில் நின்று அவர் ஜெயிச்சார். ஜெயிச்சோடனே அவருக்கு சுகாதார அமைச்சர் பதவி புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களால் வழங்கப்பட்டது. அவரு தான் ரூட்டு போட்டு கொடுத்து ஜெயலலிதா எங்க போனாலும் தமிழ்நாடு முழுக்க போறப்ப ஜெயலலிதாவுடைய பிரச்சாரத்திற்கு ரூட் போட்டு கொடுத்தவரே முத்துசாமி அவர்கள் தான். அவரு தான் அந்த அஞ்சு லைட்டு பேட் அஞ்சு அஞ்சு அடி பேட் லைட்டு வச்சுக்கிட்டு போய் ஊர் ஊரா போய் பார்த்துக்கிட்டு பிரச்சாரத்துக்கு வழிவகுத்தார். நீங்க அதுக்கு பின்னால தொண்ணூத்தாறுல வந்து எலெக்ஷன்ல வந்து உங்களுக்கு நிக்கிறதுக்கு யோகியதை இல்லாத போச்சு. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல நிக்கல. அதுக்கு பின்னால நின்று ஜெயிக்கிறப்போ உங்களுக்கு வந்து ஒரு விவசாயத்துறை மந்திரி பதவி போட்டு கொடுத்தாங்க. அது எத்தனை நாள் உங்களுக்கு நீடிச்சது? ஒரே வருஷம் தான் நினைக்கிறேன், ஒரே வருஷம் தான் இருக்குது. நீங்க திருப்பதியில் போய் ஒருத்தி கூட்டி டூயட் பாடுனீங்க, நீங்க உங்களுக்கு மந்திரி பதவி புடுங்கிட்டு விட்டுருச்சு. ஜெயலலிதா இரு உயிரோட இருக்கு வரையிலும் உனக்கு வந்து மந்திரி சபையில இடம் இல்லைன்னு சொல்லி வச்சிருந்தவங்க தான் செங்கோட்டையன். செங்கோட்டையன் ஜெயலலிதாவுக்கு விசுவாசமா எந்த காலத்துல இருந்தாரு? விசுவாசமா இருந்திருந்தா அவர் ஜெயலலிதாவோட ஆயுள் காலம் முடிவரை வரலும் அவர் அங்க மந்திரி பதவியில் இருந்திருக்கணும். எந்த பதவியில் இருந்திருக்கணும்? நிதி மந்திரியாகவும் ஜெயலலிதா அடுத்த நம்பர் ஒன்னு ரெண்டாம் நம்பர் பதவியில் அவர் அமர்ந்திருக்கணும். ஜெயலலிதா அவர்கள் இப்படி வச்சிருந்தாங்களா? ரெண்டாயிரத்தி பதினேழுல பதினொன்னுல ஜெயிச்சதுக்கு பிற்பாடும் அவங்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு பதவியும் கொடுக்கப்படவில்லை. ரெண்டாயிரத்தி பதினேழுல ஜெயிச்சு வந்த பிற்பாடும் அவருக்கு எந்த பதவியும் கொடுக்கவில்லை. ஜெயலலிதா மறைவு செங்கோட்டையனுக்கு வாழ்வு. இல்லைன்னா அப்படியே மண்ணோட மண்ணா போயிருந்திருப்பார் செங்கோட்டையன். எடப்பாடி பழனிசாமி உங்க சிசியன், சரி சிசியும் கஷ்டப்படுறான், புரட்சி தலைவர் அவர்கள் தான் அவர் வேண்டான்னு சொல்லிட்டாரு, நம்ம அவனுக்கு ஒரு பதவி கொடுக்கலான்னு சொல்லி உங்களுக்கு கல்வித்துறை அமைச்சர் பதவியை கொடுத்து அழகு பார்த்தவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். உங்களுக்கு உள்ளூர்னு சொல்றோம் இல்லையா, அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் உனக்கு உள்ளூர். இந்த உள்ளூர்ல உன்னை சேர்த்திக்கிறதுக்கு ஒரு நாதி கிடையாது. நீங்களும் போய் எவனையோ ரெக்கமெண்ட் பிடிச்சி பார்த்தீங்க. நீங்க இங்க ஓரத்துல சேர்த்திக்க அங்க ஓரத்துல தப்பு பண்ணிட்டேன், நான் வந்து எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கத்தானே சொன்னேன், எல்லாரும் ஒன்னா இருந்தா நல்லா இருக்கிறோம்னு. டேய், நீங்களாம் தீண்டத்தகாவன்னு சொல்லி போட்டு ஜெயலலிதா மூளையை உட்கார வச்சிருந்தது. அப்படி இருக்கிற சமயத்துல உங்கள் எடப்பாடியார் தீண்டத்தகவன்னு வச்சுக்குவாரா? வச்சிருந்தாரு. வச்சதுக்கு நீ துரோகம் பண்ணுவீங்க. நீங்க நீங்க ஜெயலலிதா படம் எம்ஜிஆர் படம் போடல அப்படிங்கறக்காக போய் நீங்க அங்க ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கட்சி என்னென்னமோ பிரிக்கிறதுக்கு உண்டான வந்து பிஜேபி வச்சு பண்ணி பார்த்தீங்க. இன்னைக்கு அங்க போய் நின்று பிற்பாடு நீங்க எம்ஜிஆர் படத்தை விஜய் போட்டுருவா, ஜெயலலிதா படத்தை போட்டுருவா, நீங்க உட்காந்து கும்பிடு போட்டு உட்காந்து இருந்துட்டியாங்க. நீ அங்க போய் நீ அடிமைதாயா? நீ அங்கேயும் போய் அடிமையாத்தான் வச்சிருப்பான். புஸ்ஸி ஆனந்த் விட்டு கொடுத்துட்டு போயிடுவாடா. அவன் கஷ்டப்பட்டு கட்சி வச்சு விஜயகாந்த விஜய் விஜய் வச்சு ஒரு கட்சி உருவாக்கி வச்சு அவன் வருமானத்தை பார்த்துக்கிட்டு இருந்தவன் நீ போய் எனக்கு வருமானத்துக்கு எடுக்க கஞ்சப்பைய செங்கோட்டைய ஒருத்தனுக்கு ஒண்ணும் பண்ண கிடையாது, ஒருத்தனுக்கு ஒண்ணும் பண்ண கிடையாது. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய யோகி தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு இருக்கிறப்ப ஒரு எழுச்சி நடந்திருக்கும்னு சொன்னா நீ நாட்டுல நேர்மையா இருந்திருந்தா உனக்கு எழுச்சி நடக்கும். அதிமுகவை காட்டி கொடுத்த துரோகி நீ, அதிமுகவை காட்டி கொடுத்த ஒன்னா நம்பர் துரோகி. தமிழ்நாட்டுல வந்து எல்லாரும் இருந்தாங்க, அதிமுக விலகி போனவங்களா இருந்தாங்க இல்லையா? உங்க பரம்பரை புத்தி, பரம்பரை புத்தி அந்த காலத்துல விஜயநகர பேரத்துக்கு திருமலை நாயக்கர் மன்னங்கிட்ட உங்க பரம்பரை காட்டி கொடுத்தான். மறுபடியும் வாரன் ஹேஸ்டிங்கிட்ட உங்க பரம்பரை காட்டி கொடுத்தான். காட்டி கொடுத்தானா நீங்க அந்த ஊர்ல வந்து கோபி குள்ளம்பாளத்துல வந்து உட்கார்ந்தீங்க. நீங்க உங்க பூர்வீகம் எங்க? கொடுமுடிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முத்தூர் தான் உங்க பூர்வீகம். ஆனா அங்க விட்டுட்டு வெள்ளக்கோயில் விட்டுட்டு நீங்க இங்க வர்றதுக்கு காரணம் காட்டி கொடுத்ததுனால இங்க வந்தீங்க. நீங்க உங்க பூர்வீகமே காட்டி கொடுத்த எட எட்டப்பர் பரம்பரைங்கிறத செங்கோட்டையன் தற்பொழுது நிரூபித்து விட்டார். அது பரம்பரை புத்தி சும்மா விடாதுங்க. நீங்க மட்டும் போய் அங்க விஜயோட நின்று தமிழ்நாட்டுல ஆட்சி பிடிச்சி நீங்க மந்திரி பதவி உங்களுக்கும் கொடுத்துருவோம், நீங்களும் ஆட்சி பிடிச்சிருங்க. அண்ணா திமுக இருக்கிறவங்க கேனை நினைச்சிட்டு உட்கார்ந்து இருக்கிறார் செங்கோட்டையவன். இப்ப நாளைக்கு பாருங்க, முப்பதாம் தேதி அன்னைக்கு வர்ற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கோபியில வந்து எடப்பாடி ஒரு மீட்டிங் போட்டிருக்கிறார். ஒரு வாரமா அந்த மீட்டிங்க்கு உண்டான வேலை ஜரூரா நடந்துகிட்டு இருக்குது. இவ அதை பாக்குறதுக்கு உட்காந்து உட்காந்துருக்க முடியல. அதுக்காகத்தான் முட்டிக்கிட்டு போய் நான் போய் தாவாக்கால சேர்ந்துக்கிறேன்னு சொல்லி தமிழ்நாட்டையே என்ன புரட்டி போட்ட மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க, புரட்டி போட்ட மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டுவிட்டால் உங்களுக்கு கெதி கிடையாது. எம்ஜிஆர் காலத்துல எழுபத்தி ஏழு சத்தியமங்கல தொகுதியில் நீங்க, அதுக்கு பிற்பாடு கோபியிலேயே ஒரு ஆறு ஏழு முறை நீங்க இருந்தீங்க. இருக்கிறக்கெல்லாம் காரணம் என்ன? செங்கோட்டையனுடைய தனிப்பட்ட செல்வாக்கில் ஜெயிச்சு வந்தாரா? இப்ப செம்மலை தனியா ஜெயிச்சு வந்தார் தாரமங்கலம் தொகுதியில. வெள்ளக்கோயில் ராமசாமி தனியா சுயேட்சை ஜெயிச்சு வந்தார். அந்த மாதிரி சுயேட்சை ஜெயிக்கிறதுக்கு முதல் செங்கோட்டையனுக்கு யோகி இருந்தா இது வரலுமே. இப்ப நேர்மையானவனா இருந்திருந்தா நீ தனிப்பட்ட முறையில் நான் கோபியில நின்று ஜெயிச்ச எனக்கு கட்சி பல நான் என்னுடைய சொந்த செல்வாக்கை நிரூபிக்கிறேன்னு சொல்லி போயிருந்திருக்கணும். நீங்க உங்களுக்கு உள்ளூர்ல விலை போகாத நான் நீங்க வெளியூர்ல போய் எப்படி வளர்ப்ப, பனையூர்ல போய் படுத்துக்கிட்டாரு. இப்போ உள்ளூர்ல இருக்கிற போய் பனையூர்ல போய் படுத்துக்கிட்டாரு. இப்ப பனையூர் வந்து இவரை பாதாளத்துல கொண்டுகிட்டு போய் விடுறதுக்கு உறுதி ரெடி. அங்க வந்து அந்த ஜாம்பவான்களை எதிர்த்து யார் யார் ஜாம்பவான் எல்லாம் இந்த ஐஆர்எஸ் ராஜ்மோகன், ஆதவ் அர்ஜுனு, லாட்ரி அதிபர், பலாயிரம் கோடிக்கு சொந்தக்காரன் புஸ்ஸி ஆனந்து, இவெல்லாம் கட்சிக்காரனே காசு வாங்கிட்டு கட்சி நடத்திக்கிட்டு உட்காந்துருக்கிறாள். அவங்களை எல்லாம் மீறி நீங்க அங்க போய் ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது. தவெக தொண்டனே உன்னை ஏத்துக்க மாட்டான். நீ கட்சியில தாவேக்கால போய் சேர்ந்ததுக்கு தாவேக்காவுக்கு பெரிய இழப்பு தான். தாவேக்கால போய் சேர்ந்ததுனால தாவேக்காவுக்கு உன்னை ஒரு புதிய உற்சாகம் பிறந்தது, உத்வேகம் பிறந்தது கிடையாது. நீங்க போய் சொன்னா தாவேக்கால இருக்க சொன்ன நிறைய பேர் என்ன பண்ணுவானா, இவனை போய் ராகாவளி கொண்டாந்து எங்க தலைவன் கட்சிகள் சேர்த்து இருக்கிறான்னு பொதுமக்களும் பேசி போட்டு உனக்கு அங்க இருக்கிற நிறைய பேர் மா அக்கட்ட ஒடியாந்துருவான். அந்த அளவுக்கு தான் இன்றைக்கு செங்கோட்டையனுடைய சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. பார்க்கலாம், அவர் ஒருங்கிணைப்பாளர், தலைமை ஒருங்கிணைப்பாளராக போட்டு நாட்டை எந்த வகையில நல்வழிப்படுத்துறாங்கிறத பார்ப்போம். பார்க்கத்தானே போறோம் நாம. நீ கோவில நீ நிக்கணும், மக்கள் உங்களை தோக்கடிக்கணும். டெபாசிட் வாங்கக்கூடாத அளவுக்கு தோக்கடிக்கிறதுக்கு மக்கள் தயாராகத்தான் இருக்கிறாங்க கோவில. நீ உள்ளூர்ல வந்து கால் வச்சு நீ இலக்கில் நின்னு பார், எப்பத்தான் உன் நிலைமை என்னன்னு தெரியும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.